இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு வெண்டைக்காய் தாங்க நம்ம எடுத்திருக்கிறோம். இது ஒரே ஒரு வெண்டைக்காய் போதும். குறைஞ்சது ஒரு 3 வெண்டைக்காய் சாப்பிடுங்க. ஒரு வெண்டைக்காய் சாப்பிட்டா கூட போதும். ஒரு 3 வெண்டைக்காய் டெய்லி நீங்கள் சாப்பிடுங்க. நான் வீட்டுக்காக ஒன்று மட்டும் எடுத்து காட்டுறேன். இந்த வெண்டைக்காயை பச்சையாக சாப்பிட்டாலும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் பச்சையாக சாப்பிட்றதுக்கு ஒரு சிலருக்கு பிடிக்காது. ஆனால் இந்த முறையில் நல்ல நெருப்பில் இந்த மாதிரி இந்த வெண்டைக்காயை வாட்டி அதுக்கப்புறம் நீங்கள் இதை பச்சை அப்படியே கடித்து சாப்பிடுங்க. இப்படி சாப்பிடும்பொழுது பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்ல சுவையாக இருக்கும். மேலும் இதனுடைய மருத்துவ குணத்தின் தன்மை என்பதும் ரொம்ப ரொம்ப அதிகம். ஒவ்வொன்றா பார்த்துடலாம். அதே மாதிரி ஆண்களுக்கு எந்த அளவுக்கு நன்மையை தரும் அப்படிதையும் கண்டிப்பாக சொல்கிறேன். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். நம்மளுடைய லைவ் இந்த மாதிரி லைவ் வேணும்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்காங்க. அதே மாதிரி வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க போதும். அது ஒன்று தான் ரெக்வஸ்ட்டாக கேட்குறேன். அன்பு நண்பர் ஒருத்தர் லைக் பண்ணிக்கிறாரு, ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வெண்டைக்காயை இந்த மாதிரி தீயில வாட்டி அதுக்கப்புறம் நல்லா இது ஒரு துணியால் தொடச்சிட்டு இதை நீங்கள் சாப்பிடுங்க. டெய்லியும் ஒரு 3 வெண்டைக்காய் சாப்பிடுங்க. இந்த மாதிரி சாப்பிட்றதுனால உங்களுடைய உடல்ல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள் எல்லாமே கரைஞ்சிடுங்க. ஏன்னா உடல்ல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள் தான் நம்மளுடைய உடல்ல நோய்க்கு காரணமே அந்த கொழுப்புகள் தான். ஏன்னா ஹார்ட் அட்டாக் வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். அந்த கெட்ட கொழுப்புகளை கரைச்சிட்டாலே உடல் நல்ல ஆரோக்கியமாகவும் நல்ல ஸ்லிம்மாகவும் இருக்கும். அதே மாதிரி சோம்பேறித்தனம் என்பது இருக்காது, நல்லா சுறுசுறுப்பாக இருப்பீங்க. மேலும் இது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரத்த ஓட்டத்தை சீர்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த வெண்டைக்காய்க்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. வீடியோவில் தெரியுதா? இருங்க ஒரே செகண்ட். ரொம்ப ரொம்ப அதிகமாகவே நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை கரைக்கும். அதே மாதிரி ஞாபக சக்தியை ரொம்ப ரொம்ப அதிகரிக்குங்க. ஏன்னா இது பச்சையாக சாப்பிடும் பொழுது ஞாபக சக்தி அதிகரிக்கும். இது நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்ச ஒன்று தான். ஆனால் இந்த மாதிரி வாட்டி இதை நீங்கள் சாப்பிடும்பொழுது பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி மருத்துவ குணத்தின் தன்மையெல்லாம் ஒன்றே தான். பச்சையாக சாப்பிட்டாலும் ஒன்றே தான், இந்த மாதிரி வாட்டி சாப்பிட்டாலும் ஒன்று தான். ஆனால் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குங்க. மேலும் இது பார்த்தீங்கன்னா ஞாபக சக்தியை அதிகரிப்பது மட்டும் இல்லாமல் மலச்சிக்கல் பிரச்சனையை சரி செய்யுது. அதே மாதிரி சர்க்கரை வியாதிக்கு ஒரு அற்புதமான ட்ரீட்மெண்ட்டுங்க இந்த காய். கண்டிப்பாக எடுத்துக்காங்க. ஏன்னா சர்க்கரை வியாதியை குணப்படுத்த ஒரு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு பொருள் தான் இது. அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க. மேலும் ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா இது உடல் பலத்தை அதிகரிக்கக்கூடியது. அதே மாதிரி விந்தை ரொம்ப சீக்கிரமாக கட்டித்தன்மையாக்கிடுங்க. ஏன்னா விந்துவை கட்டித்தன்மையாக்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு காய் பார்த்தீங்கன்னா இந்த வெண்டைக்காய் தான். இதில் இருக்கக்கூடிய வளவளப்பு தன்மை நம்மளுடைய விந்து உற்பத்தியை அதிகரிக்கும். அதே மாதிரி விந்துவையும் கட்டியாக்கும்.
கண்டிப்பாக இதை இந்த மாதிரி வாட்டி சாப்பிடும் பொழுது ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்குங்க. அதே மாதிரி விந்து உற்பத்தி நம்ம பச்சையாக சாப்பிட்றத விட இந்த மாதிரி வாட்டி சாப்பிடும் பொழுது இன்னும் கூடுதலாகவே இருக்குங்க. மேலும் கண் பார்வையை இது ரொம்ப ரொம்ப மேம்படுத்தக்கூடியதுங்க. இதை டெய்லி நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா கண்கள் சம்மந்தப்பட்ட நோய் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிடும். ஆஸ்துமா நோயாளிகள் டெய்லியும் 3 வெண்டைக்காய் இந்த மாதிரி சுட்டு சாப்பிடுங்க. இப்படி சாப்பிட்றதுனால ஆஸ்துமா பிரச்சனை, அதே மாதிரி ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் நடந்து போனாலே மூச்சு இறைக்கும். இந்த மாதிரி மூச்சு இறைக்கக்கூடிய பிரச்சனை முழுவதுமாகவே சரியாகும். வயிற்று கடுப்பு, அதாவது வயிற்றுப்போக்கு பார்த்தீங்கன்னா நிற்காத வயிற்றுப்போக்கு இருந்தாலும் சரி, இதை ஒரு 3 வெண்டைக்காயை டெய்லியும் ஒரு 3 நாளைக்கு டெய்லியும் சாப்பிட்டீங்கன்னாவே போதும், வயிற்றுப்போக்கு உடனே ஸ்டாப் ஆயிடுங்க. அந்த அளவுக்கு மருத்துவ குணங்கள் என்பது ரொம்ப ரொம்ப அதிகம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால கட்டாயம் எடுத்துக்காங்க. மேலும் இது பார்த்தீங்கன்னா சளி, இருமல் இந்த மாதிரி தொந்தரவையும் போக்கக்கூடியது. சளி தொந்தரவு இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக பச்சை வெண்டைக்காயை சாப்பிடாதீங்க. இந்த மாதிரி தீயில நல்லா வாட்டி அதுக்கப்புறம் சாப்பிட்டீங்கன்னா சளி தொந்தரவு என்பது கொஞ்சம் கூட இருக்காது. எல்லா சளிகளையுமே மலத்தின் வழியே வெளியேற்றக்கூடியது தான் இது. அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க. மேலும் இது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய புற்றுநோய் செல்களையுமே அழிக்கக்கூடிய ஆற்றல் இருக்குதுன்னு சொல்லி சித்தர்களுடைய குறிப்பிலேயே இருக்குது. ஏன்னா புற்றுநோயை முழுமையாக சரி செய்யக்கூடிய ஆற்றல் இந்த வெண்டைக்காய்க்கு ரொம்ப அதிகமாகவே இருக்குதுங்க. இது வெண்டைக்காயை தீயில காட்டும் பொழுது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்மெல் வருது. ஆனால் சாப்பிடும் பொழுதும் அந்த ஸ்மெல் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது நீங்கள் சாப்பிட்றதுக்கு. மேலும் இதனுடைய நன்மைன்னு பார்த்தீங்கன்னா மாரடைப்பு போன்ற பிரச்சனையை சரி செய்யுது. ரத்த சோகை பிரச்சனை இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக இதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ரத்த சோகை பிரச்சனை ரொம்ப சீக்கிரமாகவே சரியாயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க. பார்த்தீங்களா, ஒரு இடம் உள்ள விடாத எல்லாமே ஓரளவுக்கு நல்லா கறி வரவுக்கு நல்லா தீயில வாட்டியாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். ஆஃப் பண்ணிவிட்டு இதை நீங்கள் அப்படியே ஒரு துணியில் தொடச்சிக்காங்க. துணியில் தொடச்சிட்டு நீங்கள் அப்படியே இதை சாப்பிட்றதா அப்படியே ஆற வச்சு மென்று சாப்பிடுங்க போதும். எவ்வளோ சுவையாக இருக்குன்னு தெரியுமா? ஏன்னா கண்டிப்பாக நான் சாப்பிடக்கூடிய ஒன்று தான் இது. இது பார்த்தீங்கன்னா வீடியோவுக்காக நான் செய்யலை, கண்டிப்பாக இதை நான் சாப்பிடக்கூடியது தான். அதனால் கண்டிப்பாக அனைவரும் சாப்பிடுங்க. குழந்தைகளுக்கு ஒரு 3 காய் கொடுங்க, அப்படி இல்லைன்னா ஒரு காயாவது கொடுங்க. பெரியங்க எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கும் நிறைய கொடுங்க. ஏன்னா ஞாபக சக்தி என்பது அதிகரிக்கும். மூளைக்கு செல்கின்ற நரம்பை பலப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த வெண்டைக்காய்க்கு ரொம்ப அதிகமாகவே இருக்குதுங்க. அதனால் கண்டிப்பாக எடுத்துக்கங்க. இதனுடைய அதாவது இந்த வெண்டைக்காய் செடியினுடைய வேர் பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அதை நீங்கள் குடிச்சிங்கனாவே உங்களுடைய உடல் பலம் என்பது ரொம்ப ரொம்ப அதிகரிக்குங்க. மேலும் மலச்சிக்கல் பிரச்சனையை இந்த வெண்டைக்காய் ரொம்ப சீக்கிரமாகவே சரியாக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது. அதனால் கண்டிப்பாக மலச்சிக்கல் பிரச்சனை இருக்குதா நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்காங்க. இப்போ பாருங்கள், உள்ளே பாருங்கள், நல்லா கொல கொலன்னு வந்துருச்சுங்க.
விதையோடு நீங்கள் அப்படியே சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். விதை ஒன்றும் கிடையாது, சிம்பிளான ஒரு டிப்ஸு தான். அதாவது மருத்துவ குறிப்புகள்லேயே இந்த வெண்டைக்காய் ரொம்ப ரொம்ப அதிகமான நன்மைகள் கொண்டது. அதனால தான் இந்த மாதிரி காட்டுறேன். நீங்கள் இதை தொடச்சிட்டிங்கன்னா இந்த கருகி போனது எல்லாமே போயிடும். அப்படி இல்லைன்னா லைட்டாக தண்ணியில் கூட வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே சாப்பிடுங்க. சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்கும். அதே மாதிரி மருத்துவ குணத்தின் தன்மை என்பதும் ரொம்ப ரொம்ப அதிகம். அந்த வளவளப்பு தன்மையெல்லாம் பார்த்தீங்களா அதிகம் இருக்காது. ஏன்னா வளவளப்பு தன்மையெல்லாம் போயிடும். இதனுடைய மருத்துவ குணத்தின் தன்மை மட்டும்தான் இருக்கும். அதனால் எல்லாருமே சாப்பிடுவாங்க. இதுலேயே லைட்டாக உப்பு பெப்பர் தூள் சேர்த்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா இன்னும் சுவையாக கூடுதல் சுவையை தரும். ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரத்த விருத்திக்கும் ரொம்ப ரொம்ப அதிகரிக்குங்க. ஏன்னா ரத்த உற்பத்தி என்பது ரொம்ப ரொம்ப அதிகரிக்கக்கூடிய ஆற்றல் இந்த வெண்டைக்காயில் இருக்குது. மேலும் இதில் கால்சியம் சத்து இருக்கிறதுனால நம்மளுடைய மூட்டுகள் சம்மந்தப்பட்ட எலும்புகள் சம்மந்தப்பட்ட நோய்கள் எல்லாமே சரியாகும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா மூட்டு வலி இருக்கும். அவங்கெல்லாம் டெய்லியும் ஒரு 3 வெண்டைக்காய் இந்த மாதிரி சுட்டு சாப்பிட்டு வந்தீங்கன்னா மூட்டு வலி என்பது ரொம்ப சீக்கிரமாகவே சரியாயிடும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக சொல்கிறேன், அனைத்து விதமான பிரச்சனைக்கும் ஒரு அருமருந்தாக விளங்குது. அதே மாதிரி சீரான ரத்த ஓட்டத்தை எல்லா உறுப்புகளுக்கும் கொடுக்கக்கூடியது தான். ஒரு அன்பு நண்பர் கமெண்ட் பண்ணிருக்கிறாரு, குறையணும் அதுக்கு சொல்லுங்க ப்ரோ, உடம்பு குறையணும் அதுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணிருக்கிறாரு. அதுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய மருத்துவம் இருக்குதுங்க. குறிப்பாக முதல்ல உங்களுடைய குடல் சுத்தமாக இருந்தால் தான் உங்களுடைய உடல் பருமன் என்பது ஏற்படாது. அதே மாதிரி ஊழச்சதை என்பதும் போடாது. அதாவது குடலை சுத்தம் செய்ய நான் 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா காலையில் டைமில் ஒரு லைவ் போட்டிருந்தேன். அதாவது தண்ணி ஒரு 2 லிட்டர் ஒரு பாத்திரத்தில் சேர்த்தி அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்தி நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் ஆற வச்சதுக்கப்புறம் ஒரு லெமனை பிழிஞ்சு விட்டு அந்த தண்ணியை வெது வெதுப்பான சூட்டில் நீங்கள் குடிங்க. காலையில் நேரத்தில் 2 டம்ளர் குடிச்சிங்கனாவே குடலில் இருக்கக்கூடிய மலங்கள் எல்லாமே வெளியேறிடும். குடல் சுத்தமானாவே நீங்கள் உங்களுடைய உடல் நல்ல சீராக இயங்கும். அதே மாதிரி உடல் எடையும் பார்த்தீங்கன்னா குறையிறதுக்கு ரொம்ப ரொம்ப வாய்ப்புகள் அதிகம். உடல் எடையை ரொம்ப சீக்கிரமாக குறைக்கணுமா அப்படின்னா நீங்கள் எதுவுமே செய்ய தேவையில்லை. சிறிதளவுக்கு பட்டை, கிராம்பு, அதே மாதிரி மிளகு, ஜீரகம், சோம்பு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்து பொடி பண்ணி வச்சுக்கிட்டு டெய்லியும் நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு, அதாவது 2 டம்ளர் தண்ணி ஊற்றி 1 டம்ளர் ஆகிற வரைக்கும் கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வெது வெதுப்பான சூட்டில் காலை நேரத்தில் குடிங்க. உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை வியாதிகளுமே முழுமையாக சரியாகும். அதனால் கண்டிப்பாக பயன்படுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். இன்னும் மேலும் பார்த்தீங்கன்னா உடம்பை குறைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப மருத்துவ குணங்கள் அதிகம் நிறைய இருக்குது. ஒவ்வொரு வீடியோவிலையும் நான் சைடில் ஒரு டிப்ஸாக அதை நான் சொல்கிறேன். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன் கண்டிப்பாக. நீங்கள் ஒரு 100 கிராம் ஜீரகம் எடுக்கிறீங்களா, அதே 100 கிராம் அளவுக்கு மிளகு எடுத்துக்காங்க. அதே 100 கிராம் அளவுக்கு பார்த்தீங்கன்னா சோம்பு எடுத்துக்காங்க. திப்பிலியும் அதே 100 கிராம் அளவுக்கு எடுத்துக்காங்க. கிராம்பு ஒரு 100 கிராம் எடுத்துக்காங்க. பட்டை மட்டும் ஒரு 50 கிராம் எடுத்துக்காங்க, போதும். இந்த மாதிரி கரெக்டான ரேஷியோவில் நீங்கள் வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கிட்டு அந்த பொடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு டெய்லியும் சாப்பிடுங்க. ஏன்னா நம்ம எப்படியும் அன்றாடம் நம்ம உணவு நம்ம சமைக்கும்போது போடக்கூடிய பொருள் தான், கெடுதலும் கிடையாது, சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. உடம்பு ரொம்ப சீக்கிரமாகவே கெட்ட கொழுப்புலாம் கரைஞ்சி உடல் நல்லா இறுகி போயிருங்க. அதனால் கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணுங்கள். உடல் எடை ரொம்ப சீக்கிரமாக குறைஞ்சிடும். இதை சாப்பிட்றதுனாலையும் உடலில் இருக்கக்கூடிய கழிவுலாம் வெளியேறி உடல் எடை குறையிறதுக்கு ரொம்ப ரொம்ப வாய்ப்புகள் அதிகம். அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். ரொம்ப ரொம்ப நன்றி இவ்வளோ நேரம் நம்ம வீடியோ பார்த்ததுக்கு. ஓகே, நன்றி, வணக்கம்.
என்ன கடிக்கிச்சு?